அமெரிக்க நிறுவனமா இந்திய நிறுவனமா சுந்தர் பிச்சைக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாருன்னா நம்ம சுந்தர் பிச்சை இந்த மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம் எனக்கு கல்வி அறிவு கொடுத்தது இந்தியா தான் நான் அமெரிக்காவுக்கு சேவை செய்யவில்லை மனித குலத்திற்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு அதிரடியாக பதிலளிச்சிருக்கிறார் சுந்தர் பிச்சை அவர்கள் உலக பொருளாதார மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவை உலக அரங்கில் அவமதிக்க முயற்சி செய் முயற்சி செய்த போது பிச்சையின் அமைதியான அதே நேரத்தில் கொடுத்த அழுத்தமான பதிலால் சர்வதேச அளவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது இது வெறும் கருத்து முதலாக அல்லாமல் கௌரவம் வலிமை மற்றும் உண்மையான தலைமை தத்துவத்தின் வெளிப்படையாக அமைந்தது மாநாட்டில் இந்தியாவின் சார்பாக வெளியுறவுத் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் கூகுள் தலைமை செயலதிகாரி சுந்தர் பிச்சை ஆகியோர் அமர்ந்திருந்தனர் அப்போது ட்ரம்ப் இந்தியா தொழில்நுட்பம் மற்றும் ஜனநாயகம் பற்றி பெரிதாக பேசுகிறது ஆனால் அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்க அமைப்புகளை இல்லாமல் இந்தியாவின் எந்த முன்னேற்றமும் சாத்தியாகுமா சாத்தியமாகுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் கிட்டத்தட்ட இந்தியாவை அவமதிக்க முயன்று முயன்றுள்ளார் ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்குமாறு ஜெய்சங்கர் சுந்தர் சுந்தர்பிச்சை பேச ஆரம்பித்தார் அவரது குரலில் இருந்த போதிலும் அழுத்தமான தீர்மானம் தென்பட்டது ஐயா நான் இந்தியாவில் பிறந்தான் எனது நாடு எனக்கு கல்வியை அளித்தது மதிப்புகளை கற்றுக் கொடுத்தது அறிவுக்கும் தொழில்நுட்பத்திற்கும் பாஸ்போர்ட் கிடையாது இந்திய ஆசிரியர்கள் பொறியாளர்கள் மற்றும் குடும்பங்கள் கொடுத்த தியாகம்தான் எனது பயணத்திற்கு அடித்தளம் சுந்தரின் இந்த நேர்மையான பதில் ட்ரம்பையே வைக்க வச்சது சிறிது நேரம் கழித்து ஜெய்சங்கர் கூட்டுறவுகள் பலவீனமல்ல அவைதான் பலம் ஸ்ட்ரென்த் அவைதான் பலம் என்று கூறி கூறி இந்தியாவின் கௌரவத்தை கூட்டினார் அரங்கமே கரவுளியால் அதிர்ந்தது இரண்டாம் இது இரண்டாம் நாள் விவாதம் போயிருக்குங்க இரண்டாம் நாள் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை கொண்டு மீண்டும் இந்தியாவை மிரட்ட முயன்றார் இந்தியா அமெரிக்காவின் விதிமுறைகளை மீறினால் வர்த்தக தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் கூகுள் அமெரிக்காவுடனா அல்லது இந்தியாவுடனா என்று சுந்தர் பிச்சையை நேரடியாக கேள்வி கேட்டு மீண்டும் அவமதிக்க முயன்றார் அவமதிக்க முயன்றார் சுந்தர் பிச்சை சிறிது நேரம் அமைதியாக இருந்தார் பின்னர் நான் எப்போதும் முதலில் மனிதகுலத்திற்கே சேவை செய்வேன் அமெரிக்கா எனக்கு வாய்ப்புகளை தந்தது இந்தியா எனக்கு வேர்களை தந்தது நான் ஒன்றை கௌரவிக்க மற்றொன்றை தேர்ந்தெடுக்க தேவையில்லை நான் படைக்கும் போது புதுமை காணும் போது நான் இரு நாடுகளுக்கும் சேவை செய்கிறேன் நான் அனைவருக்கும் சேவை செய்கிறேன் என்று ஆழமான பதிலளித்தார் அவரது வார்த்தைகள் நாடுகள் பிரிந்து நிற்கும் சூழலில் மனிதநேயத்தின் அவசியத்தை உணர்த்தியது அரங்கமே மீண்டும் மீண்டும் கரவொலியால் அதிர்ந்தது மாநாட்டின் இறுதி நாளில் ட்ரம்ப் தன் கோபத்தை வெளிப்படையாக காட்டினார் இந்தியா என்ற இரவுக்குள் அமெரிக்காவுக்கு முழுமையாக தன் சந்தையை திறக்க வேண்டும் இல்லை என்றால் தடைகளை சந்திக்கும் சந்திக்க ஒரு முற்றுகர் கூகுள் அமெரிக்கவுடனானா அல்லது இந்தியாவுடனானா என்பதை இப்போது சொல்ல வேண்டும் என்று இறுதி எச்சரிக்கையும் விடுத்துட்டார் யாருங்க ட்ரம்ப் சுந்தர் பூச்சை அமைதியாக எழுந்து நின்றார் ஒரு நாடு அல்லது எந்த ஒரு தனிநபரோ விரட்டினால் அதற்கு அச்சத்தால் அடிபணுவதை நான் விரும்ப மாட்டேன் பயத்தால் ஒருபோதும் மூளைக்கு தள்ளப்பட மாட்டேன் மரியாதைக்கு மட்டுமே கட்டுப்படுவேன் எந்த தேசமாக இருந்தாலும் மா வேண்டும் என்று கேட்டால் நான் ஒருபோதும் சனடைய மாட்டேன் என்று தீர்க்கமாக கூறினார் ட்ரம்புக்கு பதிலடுகிக் கொடுத்த சுந்தர் பூச்சையில் இந்த பேச்சை அரங்கத்தில் இருந்த பல தலைவர்கள் எழுந்து நின்று கைதற்றினர் இந்த மாநாடு வெறும் வணிக பேச்சுவார்த்தையாக இல்லாமல் மனிதநேயம் தலைமைத்துவம் மற்றும் கொள்கைகள் தொடர்பான ஒரு திருப்புமுனையாக முனையாக மாறியது பிச்சையின் இந்த வார்த்தைகள் பல கோடி இளைஞர்களுக்கு நம்பிக்கையும் பெருமையும் விதைத்தது அவர் அதிகாரத்திற்கு முன்னால் பணிந்து போக மறுத்து தனது பணிவு மரியாதை மற்றும் உண்மையின் மூலம் ஒரு தேசத்தின் கௌரவத்தை நிலைநாட்டினார் இந்த சம்பவம் உலக வரலாற்றில் அதிகாரத்தை விட கொள்கையே வலியா வலிமையானது என்பதை அழுத்தமாக பதிவு செய்துள்ளது நன்றி வணக்கம்